சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கனகசபை அப்படின்னு ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்குது கனகசபை விவகாரத்தில் சென்னை உயர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கு அந்த தீர்ப்பின் பேரில் என்ன நடந்துச்சு சிதம்பரம் நடராஜர் கோவில் கனகசபை மீது ஏறி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகிற வழக்கம் தொன்று தொற்று பல நூற்றாண்டு காலமாக நடைமுறையில் உள்ளது அங்கு கனகசபை மீது ஏறி சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் செல்கின்ற போது அதை தடுப்பது யார் அதை தடுக்கக்கூடியவர்களை சட்டப்படி இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் இது குறித்து ஒரு வார காலத்தில் எங்களுக்கு அறிக்கை தர வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள் இந்த தீர்ப்பு பொன் எழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய வரலாற்று சிறப்புமிக்க பக்தர்கள் அனைவரும் தமிழக முதலமைச்சர் ஆட்சியிலே வரவேற்கத்தக்க தீர்ப்பு கனக ச சபை சர்ச்சை எப்போது தான் ஆரம்பிச்சிச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் சபை மீது ஏறி சுவாமி தரிசனம் செய்வதற்கு பக்தர்களுக்கு தடை விதித்தார்கள் கொரோனா காலம் முடிந்த பிறகும் பக்தர்கள் மீது ஏறி சுவாமி தரிசனம் செய்யக்கூடாது என்று தடை விதித்த காரணத்தினால் பக்தர்களுக்கும் தீட்சர்களுக்கும் தள்ளுமுள்ளு அடிதடி த ஏற்ற ஜாதி பாகுபாடு பல்வேறு பிரச்சனைகள் நடைபெற்றது அப்பொழுது தமிழகத்தினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் புதுவை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மற்றும் அதிகாரிகள் எஸ்பி காவல்துறை எஸ்பி ஜட்ஜி போன்றவர்களாம் கலசபை மீதேறி தொண்டு தொட்டு சாமி தரிசன வழிமுறையை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று கேட்டபோது கூட மறுத்தாக புதுதீச்சர்கள் அப்போது அப்பொழுது தெய்வீக பக்த பேரவை சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடுத்தேன் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே நல்லது ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள் இன்றைக்கு கடகசபை மீது ஏறி அத்துணை பக்தர்களும் மகிழ்ச்சியோடு சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள் கனகசபை தரிசனத்தை தீசியர்கள் வந்து எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம் ஏன் அவங்க ஏறக்கூடாதுன்னு சொல்றாங்க கனகசபை என்கின்ற புனிதமான இடத்திலே பக்தர் அனைவரும் நின்று நடராஜ பெருமானையும் சிவகாமி அம்மாவையும் தரிசித்து வருகிறார்கள் ஆனால் அங்கே செல்கின்ற பக்தர்களிடத்திலே கையூட்டாக பெறக்கூடிய பணத்தை பங்கிட்டுக் கொள்வதிலே அவர்களுக்குள் சண்டை ஏற்படுகிறது இதுதான் உண்மையான காரணம் கேட்டால் கூட்டம் பக்தர்கள் அதே அலைமோது வரியாக வராங்க மேலே ஏற முடியும் தவறான செய்தி சொல்கின்றார்கள் ஏனென்றால் அங்கு செல்லக்கூடிய பக்தர்கள் ஒரு இரண்டு நிமிடம்தான் நடராஜ பெருமானை கண்குளிர கிட்டக்க ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டு காலமாக நின்று கும்பிட்ட தான் இன்றைக்கும் பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகின்றார்களே தவிர வேறு எந்தவிதமான பிரச்சனையும் அல்ல பொது தீச்சர்கள் தங்களுடைய சுய லாபத்தின் காரணத்தினால் கலசபை மீதேறி சுவாமி தரிசனத்திற்கு தடை விதித்து வருகின்றார்கள் சோழ மன்னர்கள் பாண்டிய மன்னர்கள் விஜயநகர பேரரசு பல்லவ மன்னர்கள் போன்ற மன்னர்கள் ஆட்சி புரிந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லை இப்பொழுதுதான் இரண்டாண்டு காலமாக சுய லாபத்திற்காக பொது தீச்சர்கள் தடுத்து வருகின்றார்கள் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த திருமணம் நடராஜர் கோவிலை அரசுமையாக்குவதற்கு மிக முயற்சித்தார்கள் அப்போது ஒரு தீர்ப்பு வந்தது என்னவென்றால் இந்த திருமணம் நடராஜர் கோவில் தமிழக அரசுக்கு சொந்தமான கோவில் பக்தருக்கு கோவில் என்று சொன்னார்கள் பிறகு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றார்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருகின்ற போது சிதம்பரம் நடராஜர் கோவில் மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில் பக்தர்களுக்கு சொந்தமான கோவில் இது பொது தீச்சருக்கு சொந்தமல்ல ஏனென்றால் இது பக்தருக்கு சொந்தமான கோவில் ஆனால் அப்போ இது தீச்சர் என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே கிடையாது வேற வருமானம் கிடையாதுன்னு பொய்யான ஒரு தவளை அங்கே சொன்னார்கள் அதனால் நீதியரசர் என்ன சொன்னாங்கன்னா பொது தேசினுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு இந்த கோவிலை நிர்வாகித்து வரலாம் ஆனால் தவறு செய்தால் நிச்சயமாக தமிழக இந்து சமய சமத்துறை நடவடிக்கை எடுக்கலாம் என்று அன்றைக்கே நல்ல ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள் அந்த தீர்ப்பின் அடிப்படையில்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நல்ல ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள் எனவே இந்த ஆட்சி பக்தர்களுடைய ஆட்சி என்று மக்கள் அனைவரும் போற்றி பாராட்டு வருகின்றார்கள் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க